புதுச்சேரியில் ஏராளமான பெண்களுக்கு ஆபாச வீடியோக்கள் அனுப்பிய நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். அறிமுகம் இல்லாத பெண்களின் செல்போன் எண்கள் இந்த நபருக்கு கிடைத்தது எப்படி?
புதுச்சேரி அடுத்த திருக்கானூர் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவருக்கு கடந்த சில நாட்களாக அறிமுகம் இல்லாத செல்போன் எண்ணிலிருந்து ஆபாச வீடியோ மற்றும் குறுஞ்செய்தி வந்துள்ளது. தொடர்ந்து ஆபாச வீடியோக்கள் வந்ததால் அப்பெண் புதுச்சேரி இணையவழி குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். போலீசார் நடத்திய விசாரணையில் முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவர்தான் ஆபாச படங்களை அனுப்பியது தெரிய வந்தது. அவரை கைது செய்த போலீசார் அவரிடம் இருந்த செல்போனை பறிமுதல் செய்து ஆய்வு செய்தனர். அதில் 10க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு ராஜேஷ் ஆபாச வீடியோக்கள் அனுப்பியிருப்பது தெரிய வந்தது. விசாரணையில் ராஜேஷ் ஜவுளிக்கடை வைத்திருப்பதும் அங்கு வரும் பெண் வாடிக்கையாளர்களின் செல்போன் எண்களை வாங்கி ஆபாச வீடியோக்கள் அனுப்பியதும் தெரிய வந்துள்ளது. இதற்காக தனது பெயரை வேலு, இமானுவேல், ராஜேஷ் என பல முறை மாற்றி மோசடிகளை செய்திருப்பதையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். ராஜேஷை கைது செய்த போலீசார் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பெண்களுக்கு எதிரான இது போன்ற புகார்களில் காவல்துறை விரைந்து செயல்படும் என்று புதுச்சேரி போலீசார் தெரிவித்துள்ளனர்.